அஸ்ஸலாமு அலைக்கும். முதல்வர் தலைமையில் இன்று துணை வேந்தர்கள் கூட்டம். தமிழகத்தில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணை வேந்தர்கள், பதிவாளர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் புதன்கிழமை ஏப்ரல் பதினாறாம் தேதி நடைபெற உள்ளது. தமிழக ச- சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன அதிகார மசோதா, வேந்தர் பதவியிலிருந்து ஆளுநரை நீக்கக் கோரும் மசோதா உள்பட பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் ஆளுநர் ஆர் என் ரவி காலதாமதம் செய்ததாக புகார் எழுந்தது. இதையடுத்து அதற்கு எதிராகவும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க ஆளுநருக்கு கால வரம்பை நிர்ணயம் செய்யக்கோரியும் தமிழக அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கில் தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேறிய பத்து மசோதாக்களையும் நிறுத்தி வைத்த ஆளுநரின் செயல் சட்டவிரோதமானது. இந்த மசோதாக்கள் மீது ஒரு மாதத்துக்குள் ஆளுநர் முடிவெடுக்க வேண்டும் என கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி தீர்ப்பளிக்கப்பட்டது. இதன் மூலம் ஆளுநர் ஆர் என் ரவியால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் கிடைக்கப்பெற்றது. தொடர்ச்சியாக அந்த பத்து மசோதாக்களும் சட்டமாக சட்டமாவதாக அரசிதழில் அறிவிப்பு வெளியானது. வரும் காலத்தில் பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் முதல்வர் வசமாகியுள்ளதாக அரசிதழில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல்வர் ஆலோசனை. இத்தகைய சூழலில் தமிழகத்தின் உயர்கல்வியை மேம்படுத்துவதற்காக அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் புதன்கிழமை மாலை நடைபெறவுள்ளது. கல்வி நிறுவனங்களில் ஆளுநர் ஆர் என் ரவி வசமிருந்த அதிகாரங்கள் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு சென்றடைந்த நிலையில் நடைபெறும் முதல் கூட்டம் இது என்பதால் பல்கலைக்கழக அளவில் மட்டுமல்லாது மாநில அளவில் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக கருதப்படுகிறது. பல்கலைக்கழக வேந்தர் என்ற முறையில் முதல்வர் தலைமையில் நடைபெறும் முதல் ஆலோசனைக் கூட்டம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.